Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி muscoth alwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் அரைக்கப்பளவு மைதா மாவு, அரைக்கப்பளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு மூணு கப் அளவு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரை நல்லா இலகி வரட்டும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. சர்க்கரை சூட்டிலே நல்லா இலகி வரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இலக ஆரம்பிச்சாச்சு. நல்லா இலகி கேரமல் ஆகணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா உருகிடுச்சு. இதோட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கட்டியெல்லாம் கரைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். இப்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மைதா மாவு மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்ச நேரத்தில் திக்காகிரும். இப்போ பாருங்கள், திக்காக ஆரம்பிச்சாச்சு. இது நல்லா திக்காகட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இன்னும் நல்லா திக்காகணும். கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம இதில் நெய் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனாலே அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்.
இப்போ பாருங்கள், நம்ம நெய் எதுவுமே சேர்க்காம நல்லா மினுமினுப்பாக இருக்குது. இன்னும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நல்லா திக்காகட்டும். நீங்கள் சூடாக சாப்பிடதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இல்லை பீஸ் போடதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இப்போ இதை எடுத்துடலாம். இதை ஒரு எண்ணெய் தடவின பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா சமமாக நிரப்பி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நல்லா சமமாக நிரப்பி விடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஆறட்டு. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு, நல்லா ஆறி இருக்குது. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கட் பண்ண வருதுன்னு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. டேஸ்ட்டும் நம்ம கடையில் வாங்குற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.